நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. இந்த தோப்பில் இருக்கிறது 6 மரம் சிவபெருமானுக்காக விட்டுட்டோம். சிவபெருமானுக்கு தினம் உடைக்கிறதுக்கு 2 சிவபெருமான் கோயில், ரெண்டுக்குமே வந்து தினம் ஒரு காய் வேணும். பிரதோஷத்துக்கு, தேய்பிறை அஷ்டமிக்கு, சஷ்டி, கிருத்திகை எல்லாம் நிறையா தேவைப்படும். அந்த தேங்காய் எல்லாம் நாங்கள் தான் ஸ்பான்சர்ட் பண்ணுறோம். அதனால் அவருக்கு வந்து விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. இது எங்கள் தென்னை மரம், நாங்கள் வளர்த்துருக்குறோம், எங்கள் சிவபெருமானுக்கு நாங்கள் கொடுக்குறோம், எங்கள் ஊர் கோயில் நாங்கள் கொடுக்குறோம். இதில் என்னங்க உங்களுக்கு தப்பு இருக்குது? ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இவ்வளோ கேவலமாக கூட கமெண்ட் பண்ணுற ஒருத்தர் தமிழ்நாட்டில் வாழ்கிறாருன்னு நினைக்கும் போதோ அல்லது வெளிநாட்டுக்காரரா எனக்கு தெரியல. ஆனால் இப்படி ஒரு மனுஷர் இருக்கிறாரான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க. இதில் என்னங்க தப்பு இருக்குது? எங்கள் சிவபெருமானுக்கு நாங்கள் கொடுக்குறோம். சிவபெருமான் என்ன வெடிகுண்டு வைக்கிற பாகிஸ்தான் தீவிரவாதியா? அவருக்கு ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்குறதுக்கு என்னங்க இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க நீங்கள்? தயவு செஞ்சு இந்த சேனலுக்கு இனிமேல் நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களை மாதிரி மனுஷருங்கெல்லாம் வாழ்கிற உங்கள் மேலே படுற காற்று கூட மேலே படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இப்படியா கமெண்ட் பண்ணுவீங்க? இது என்ன அவ்வளோ குற்றமா? குற்றம் பண்ணவங்களே நீங்கள் பார்த்தது இல்லையா? சிவபெருமானுக்கு தேங்காய் கொடுக்குறது உங்களுக்கு குற்றமாக இருக்குதா? அப்படின்னா எனக்கு அந்த குற்றத்தை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.